கிளாத்தி ஃபிஷ் வைக்க போகிறோம். கிளாத்தி ஃபிஷ்ஷுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். தேங்காய் தேவையான அளவு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
வறுத்துக்காங்க.
பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சில்லி பவுட்ரு, இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்துட்டேன். இது நான் வறுத்து அரைச்சி வைக்கிறேன், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதா ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம மசாலா வறுத்ததை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு அரைச்சிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கிளாத்தி ஃபிஷ்ஷுக்கு இந்த பாலை ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இதை போட்டுடலாம். வெறும் சட்டியில் போடுங்க. இது உருகி வரும், நெய் வரும். அதுக்கு டேஸ்ட்டே இந்த இதுதான் கொடுக்கும்.
அப்படிங்களா?
சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இப்போதைக்கு இல்லை. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரியவங்க?
சின்ன வெங்காயம் சின்ன சைஸ் தான் இது. ஒன்றா கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டும் போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிக்காங்க. இதுக்கு ஆட் பண்ணுறோன்னா ஸ்மெல் இருக்காது, அந்த கிளாத்தியோட ஸ்மெல் இருக்காது. இல்லைன்னா ஒரு நாற்ற மாதிரி இருக்கும். இது நம்மளுக்கு சோம்பு வந்து நாற்றம் கொடுக்காது. உள்ளியை நல்லா ஃப்ரை பண்ணிக்காங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிடலாம். வெட்டிட்டு ஃப்ரை ஆகிட்டு இதில் இப்போ ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இட்டு இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரை கழுவி இந்த ஒரு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். சிலவங்க அரைக்கும் போதே ஆட் பண்ணி அரைப்பாங்க, நான் லாஸ்ட்டு தான் போடுவேன். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வந்தோடனே ஃபிஷ் ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ் கொதி வந்துட்டு இப்போ நம்ம இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. குழம்பு நல்லா கொதி வந்து லைட்டாக வத்திரட்டும். அடுப்பில் கடாய் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு
விட்டுட்டு
கடுகு, இதில் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை இல்லை. டேஸ்டான சுவையான கிளாத்தி ஃபிஷ் கூட்டு ரெடி.